Hello friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான சோளம் அந்த இட்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு சட்னி என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பம்கின் சட்னி தாங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு உணவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த இட்லியை நீங்கள் 10 சாப்பிட்டாலும் உங்கள் உடம்பு ஏறவே ஏறாதுங்க. உடம்பு வந்து ஒல்லியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பம்கின் சட்னியும் வந்து வச்சு பாருங்கள். உங்கள் உடம்பும் சரி, உங்களுக்கு பிபி, சுகர், உடம்பு குண்டாருது எல்லாமே வந்துட்டு கொழுப்பு எல்லாம் கரைஞ்சிருங்க. வாங்க பார்க்கலாம் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், நான் வெள்ளைச்சோளம் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த வெள்ளைச்சோளத்துக்கு கூட கொஞ்சமாக வந்து ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். நிறையா வந்து ஜவ்வரிசி சேர்க்கக்கூடாது. இது என்ன அளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏற்கனவே என் வீடியோவில் அரிசி இல்லாமல் எப்படி வந்து இட்லி செய்யலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே ரேஷியோ தான். இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு, அதாவது 400 கிராம் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுங்க. அது கூடவே கொஞ்சமாக ஒரு 20 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி, 20 கிராம் 10 கிராம் அளவுக்கு வெந்தயம், இவ்வளோ எடுத்திங்கன்னா வந்து போதும். இதை வந்து ஒரு 8 மணி நேரம் நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகும்போது அதை வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு இன்னும் ஒரு 8 மணி நேரம் வந்து ஆகட்டும். நம்ம பாருங்கள், மாவு நல்லா பொங்கிருச்சு. சோள மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். நம்ம வந்து ஆட்டும் போதே வந்து தெரிஞ்சிடும். உங்களுக்கு வந்து நிறையா வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், மாவு எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா கெட்டியாக வந்திருக்குன்னு. முடிஞ்ச வரைக்கும் மாவை ரொம்ப கெட்டியாகவும் ஆட்டாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் ஆட்டாதீங்க. இந்த மாதிரி ஆட்டிக்குங்க. இப்போ நாம் இட்லி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நாம் இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு நம்ம வந்து இட்லியை வந்து ஊற்றிடலாம். இட்லி ஊற்றும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மாவு பார்க்கவே பொசு பொசுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வந்து வரும். அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த இட்லி ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. ஏன்னா நம்ம வந்து அரிசி இல்லாத இட்லி வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து நம்ம கீழே உள்ள இட்லி சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சோன்னு தான் நாம் அந்த இட்லியை வந்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணலாம். இது இட்லி வந்து அவிஞ்சிட்டே இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இது வந்து சிகப்பு பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதாங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 100 200 சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து போட்டுடலாம். ஏன்னா வந்து இந்த பம்கின் வந்து நிறையா பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க, ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் என்ன அதாவது உடம்பு குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இட்லியை வந்து இந்த சட்னியும் சாப்பிடுங்க, உடம்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறையும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டாச்சு. அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் வந்து அரைங்க. அதுவே ஏன்னா நம்ம தக்காளியில் வந்து ஆல்ரெடி தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இருக்கும். அதனால வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்ற போனேன், அதனால ஆனால் வந்து நம்மளுக்கு கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கணும், இல்லைன்னா வெடிச்சிருங்க. எண்ணெய் நீங்கள் ஊற்றும் போது தெரிச்சிரும். அதனால் பார்த்து வந்து செய்யுங்க. இப்போ நாம் எண்ணெய் ஊற்றியாச்சு. அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்து இருக்கு இல்லையா, அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்ச அந்த பம்கின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மிளகாய் போட போகிறதில்ல, மிளகாய் தூள் தான் வந்து போட போகிறோம். இது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து இந்த கரம் மசாலா தூள் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோங்க. அப்போனா தான் இது வந்து என்ன ஆகும்னா நல்லா சிக்கன் அந்த குழம்பு இருக்கு இல்லையா, அந்த கறி டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதனால கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சுருங்க. முக்கியமாக வந்து இது நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படியே வந்து சின்ன வெங்காயத்தை போடுறனால அது ஸ்மெல் வந்துட்டு ஜாஸ்தியாக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் உங்களுக்கு வந்து தெரிக்கும், க்ளோஸ் பண்ணிட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இட்லியை பார்க்குறோம். இட்லி நல்லா வந்து வெந்துருச்சு. இட்லியை பார்க்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி தான் கையில் வந்து ப்ரஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து மாவு வரக்கூடாது. மாவு வரலையே அப்படின்னா நமக்கு இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இது கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு தாங்க மூடணும். நீங்கள் வந்து மூடி போடாமல் விட்டிங்கன்னா எல்லாம் தெரிச்சு உங்களுக்கு கடைசியில் ஃபைனலாக வந்து சட்டியில் ஒன்றுமே இருக்காது. அதனால க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போனா தான் வந்து நல்லா அந்த கிரேவி மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த பக்குவத்தில் வந்து வரும். இப்போ நம்மளுக்கு இட்லியை வந்து எடுத்தாச்சு. இட்லி நல்லா சூடுங்க. சுட சுட இட்லியும் பம்கின் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அல்டிமேட்டாக வந்து இருக்கும். எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு உணவுங்க. பாருங்கள், இட்லி கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம சூப்பராக இட்லி எடுத்து இதை வந்து நான் உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே வந்து தெரியும். இப்போ இட்லியை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம நார்மல் இட்லி, நம்ம அரிசி இட்லியை விட ரொம்ப சாஃப்டாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு வாயில் வச்ச உடனே வந்து கரையக்கூடிய ஒரு இட்லி தான். எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இட்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான புது ரெசிபியோட நாம் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு புதுசு புதுசாக இட்லி வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.